நம்ம படத்தோட ஹீரோயின் ரத்னமாலாவே தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பர்ஃபெக்ட் டெபியூவா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. Once again a warm welcome to Tamil cinema. We looking forward அடுத்தடுத்து நீங்க என்ன கலக்க போறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் வெயிட் பண்றோம். ஸ்ரீ ஸ்ரீலீலா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ வரைக்கும் என்னோட டான்ஸ் அப்புறம் ஒரு சாங்க்கு அப்ரிசியேஷன் வருது, I'm used to it. ஆனால் ஒரு கேரக்டருக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ரோலுக்கு I think this was my first time and thank you என்னோட டைரக்டர் சுதா மேம்க்கு அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் டான் பிக்சர்ஸ். ஏன்னா இது என்னோட எனக்கு ஒரு பர்ஃபெக்ட் டெபியூ எனக்கு அப்படி தோணுது. அண்ட் I really feel இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் தியேட்டர் வெளியே வரது வரதுக்கப்புறம் I felt everyone's eyes அப்படி ஃபுல் கண்ணில் நீர் and all of that, and I really really felt very very happy. ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் அண்ட் ஒரு கிரேட்ஃபுல் ஹார்ட். நிஜமாக லைக் தமிழ் சினிமாக்கு, தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடு கொடுக்கறதுக்கு I'm very very grateful. And இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டோரி, ஒரு history we created is what I feel. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் யா, இப்போ ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் வந்துச்சு. இதுக்கு மேலே I want to build a very good career in Tamil cinema. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப கியூட்டாவே தமிழ் பேசுறீங்க, சூப்பர். ஓகே, இது கம்மியாயிடுச்சு, இன்னும் சூப்பராகவே பண்ண பண்ணிடலாம். Okay, done. அடுத்ததா வந்து நம்மளோட captain of the ship, one of India's most wanted director அப்படின்னே சொல்லலாம். ஒரு கமர்ஷியல் கதை அண்ட் ஒரு கான்டென்ட் ரெண்டுத்தையுமே வந்து பர்ஃபெக்டா மிக்ஸ் பண்ணக்கூடிய நம்மளோட ஒரு டைரக்டர். இறுதி சுற்று, சூரரை போற்று சூரரை போற்ற தொடர்ந்து ஒரு பவர்ஃபுல்லான வாய்ஸை திருப்பி கொடுத்துருக்காங்க நம்மளோட சுதா மேம் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மோஸ்ட் வாண்டட்னு சொன்னாங்க. எந்த விதத்தில் அவங்க மோஸ்ட் வாண்டட் சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் பயம் பயமா இருந்துச்சு. என்னோட போஸ்டர் அங்கங்கே ஒட்டி என்னை மோஸ்ட் வாண்டடாக தேடுறாங்களான்னு தெரியல. பட் முதல்ல நான் இங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே இல்லாதவங்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். Because N cast and crew are my, Poornima, please come up, they are my treasures. அவங்க வந்து எனக்கு என் பொக்கிஷங்கள். போகி இல்லை, மிலிந்த் இல்லை, இன்னும் நிறைய பாலு, ஸ்டில்ஸ் பாலு இல்லை, இவங்க எல்லாருமே வந்து என்னோட இந்த துரோகியிலேருந்து என் கூட இருந்திருக்காங்க. ஸோ லிட்ரலி என்னன்னா வந்து எனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா நான் சொல்லவே தேவையில்ல. என் என்னை என்னை பார்த்து, என் கண்ணை பார்த்து புரிஞ்சுப்பாங்க, அது நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு ஓகேவா இல்லையா. ஸோ மெனி அ டைம் எங்களுக்கு சாய்ஸ், எனக்கு சாய்ஸஸ் கூட தேவையில்லை. இவங்க எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கறதுலயே எனக்கு வந்து It will be okay. So அது வந்து எவ்வளோ ஒரு லக்ஸுரின்றது வந்து ஒரு ஃபில்ம் மேக்கராக இருந்தால் தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா அவங்களுக்கு புரிய வச்சு அது வந்து நம்ம பண்ணி ம், ரொம்ப நாள் எடுக்கும். நெக்ஸ்ட் my actors. Actors வந்து ஃபர்ஸ்ட் டைம் என் கூட என் படத்தில் நடிக்கிறதுனால ஆஹ், ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு. ஏழு மணிக்கு ஷாட் வைக்கிறது அவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் வந்து அதர்வாவும் நாங்கள் எல்லாரும் ஒரே ஹோட்டலில் தங்கினோம் பாண்டிச்சேரியில். அங்கேருந்து கடலூர் போனோம், சிதம்பரம் போனோம். அப்போ வந்து காலையில் வந்து I think next each other rooms இல்லை கீழே மேலே ரூம்ஸு. ஒருத்தர் வந்து ஓடுறாராம் விடுகாத்தால மூன்றரை மணிக்கு. அங்கே பனியெல்லாம் இருந்துச்சு, யார் முகம்னு தெரியாம ஒருத்தர் ஓடுறாரு, அவருக்கு பின்னாடி இன்னொருத்தர் ஓடுறாரா. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஆல்மோஸ்ட் முட்டிக்கு போகும்போது பார்த்தாங்களே, it's Atharvaa and Siva. So அப்படி த்ரீ தேர்ட்டி இந்த மார்னிங் நான் ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் டார்ச்சர் எல்லாம் வந்து அனுபவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறமா எல்லாமே சரியாயிடும். ஆஹ் அவங்களே வந்து டைம்க்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. டைம்க்கு வரலன்னு என்ன நடக்கும் தெரியும். ஸோ சிவா சிவா கூட எனக்கு வந்து என்னன்னா, I think first few days ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு வந்து எனக்கு நிஜமாவே எனக்கு ரீடிங்ஸ் பண்ணாலும் சரி, அஹ், நிறைய நாங்கள் வந்து பேசி பேசியிருந்தாலும் எனக்கு ஒரு சிங்க் வந்து எனக்கு I felt it was missing and he also felt the same thing. So அப்போ வந்து ம், என்னோட என்னோட நேச்சர் என்னன்னா வந்து பின்னாடி பேசுறதெல்லாம் எனக்கு வராது, பிடிக்காது. ஸோ அவரை கூப்பிட்டு வச்சு, "சிவா, we have to talk" அப்படின்னு சொல்லிட்டு one night from eight thirty to twelve thirty we talk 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 and எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு, சால்வ் பண்ணிட்டு, after that it was like we were flying. Just அப்படி uh, அவர் சொல்லுவார், மானிட்டர் கூட பார்க்க மாட்டாரு. ரொம்ப இது ஒரு ஒரு too bad this is, but he said one day Ratnamala song பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அப்படியே என்ன பார்த்துட்டு இருந்தாரு. அவர் அங்கே நிற்கிறாரு, மானிட்டர் இங்க இருக்கு, நான் மானிட்டர் பார்த்துட்டு இருந்தேன். So I said, "Come Siva." He said, இல்ல இல்ல, உங்க கண்ணில் பார்த்தாலே எனக்கு புரிஞ்சு போறா அது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு there was a புரிதல். And when Shiva doesn't feel like doing something also, I understand, I respect that. And um, with Leela, it's been a pleasure, it's been a joy. ஏன்னா வந்து ம், ஒரு how do you say it, அவங்கள வந்து இப்போ வர ஒரு glamorous heroine, there's nothing wrong with that, and dance பண்ணி தான் uh, நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள படத்தில். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் அண்ட் அந்த கேரக்டர் ஒர்க் ஆகணும்னா அவங்களுக்குள்ள இருந்து அந்த இமோஷன் ரியலாக வரணும். அதை அவங்க கொடுத்துட்டாங்க. And that just shows what a brilliant actress she is. She is she has a very very bright future. And Atharvaa, Ravi and Chetan, Sandhya Mridul, நான் பேர் விட்டுட்டே இருப்பேன் because நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. Everybody, there is not a single character Kali Venkat, யா ஒரு ஆக்டர் கூட இல்லை நான் வந்து ஐயோ இது திருப்தியாக பண்ணல, எனக்கு இதை விட பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு சொல்கிற மாதிரி யாருமே இல்லை. I am indebted to them because நான் வந்து அதை வந்து பேப்பரில் எழுதுறது தான் என்னோட கெப்பாசிட்டி. அதுக்கு உயிர் கொடுக்குறது எங்களோட ஆக்டர்ஸோட capacity and their this thing and உயிர் கொடுத்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறமா most important, most most important, எங்கள் படத்தை பார்த்து பாராட்டி எனக்கு ஊக்கம் கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Because நிறைய வாட்டி ஃபில்ம் மேக்கருக்கு எப்படி தோணும்னா, தனியாக நிற்கிறோம், என்ன சொல்கிறாங்க, நம்ம படம் ஃப்ளாப்பா ஹிட்டா, நல்லா போதா இல்லையா, பிடிக்குதா இல்லையா அப்படின்ட்டு ஒரு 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 குழப்பத்திலேயே இருப்போம். அந்த டைமில் நான் ப்ரெஷ் ஷோக்கு போனேன். ப்ரெஷ் ஷோக்கு போகும்போது அங்கே இருக்கிற உங்களோட பாராட்டு, உங்களோட அன்பு, அப்புறம் ஒரு அது அந்த ஊக்கம் எனக்கு வந்துச்சு பாருங்களேன். அதை வச்சு தான் நான் இப்போது லிட்டரலி ஓட்டிகிட்டு இருக்கேன். Because உங்களுக்கே தெரியும் நிறைய விஷயங்கள் அங்கே இங்கே காதில் வந்துட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் தாண்டி மீறி நீங்கள் கொடுத்த பாராட்டுகள், நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ், அது வந்து இந்த படத்தை வந்து நிற்க வச்சிருக்கு. Thank you so much, thank you, thank you, thank you.
Ma'am, actually நீங்க சொன்ன you all need is one good failure அப்படிங்கிறது எல்லாருமே மந்திரமா இப்போ வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. எல்லாரும் அதை வந்து அங்கங்க சொல்றதை வந்து கேட்குறோம். நீங்க சொன்னீங்கல்ல ma'am, you all need is one good failure, அது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஒரு விஷயமா அமைஞ்சு எல்லாருமே அங்கங்க வந்து டிஷர்ட்ல எழுதிட்டு சுத்தலான்ற லெவலுக்கு அது வந்து செம்ம மோட்டிவேட்டிங்காக இருந்திருக்கு. Thank you for that ma'am. So அடுத்ததா வந்து படத்துல எல்லாருக்கும் ஒரு நியூ லுக் கொடுத்து எல்லாரையும் பயங்கர அழகா காமிச்ச நம்ம படத்தோட காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா மேம் அவர்களை பேச அழைக்கிறேன்.
Very good afternoon எல்லாருக்கும் இங்கே வந்தவங்களுக்கு. Very big thank you in the first place. A movie like this தியேட்டருக்கு வரும்போது எங்களுக்கு பாசிட்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணி, என்கரேஜ் பண்ணி, சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு பெரிய பெரிய thanks. We have worked very hard for this film and ஒரு ஒருத்தர், ஒரு ஒரு ஆக்டர், ஒரு ஒரு technician and the entire crew, we put in a lot of effort, நிறைய ரிசர்ச், ரொம்ப ஹார்ட் ஒர்க். இந்த படம் எடுக்கிறது it's not an easy task, and kindly encourage us and support us. If there is any um, <clears throat> critical feedback, we are more than happy to take it, uh, but kindly respect, support, and uh, you know, uh, let's not uh, give attention to all the negativity that's around. We are very, very positive about what we have taken, and uh, we thank you once again. Thank you so much.
Thank you ma'am.